அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ட்ரெடிஷ்னல் சுங்குடி பிரிண்டட் சாரி. இது பியூர் காட்டன் சாரி. இந்த சாரியில் நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய். சாரியோட ரேட் 500 ரூபாய். உங்களுக்கு கலம்காரி ப்ளவுஸோட சேர்த்து வேணும் அப்படின்னா 600 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு இந்த சாரி கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணி 3லேருந்து 4 நாளில் சாரி உங்கள் கைக்கு வரும். சாரி உங்கள் கைக்கு வரும்போது ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்காங்க. அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா, ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா நம்ம கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்காக நீங்கள் பேக்கு ஓப்பன் பண்ணும்போதுலேருந்து சாரியை செக் பண்ணது வரைக்கும் வீடியோ எடுத்து வச்சுக்கணும். வீடியோ கண்டிப்பாக வேணும். வீடியோ இல்லை அப்படின்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி தரமாட்டோம். அதே மாதிரி கலர் அண்ட் டிசைன் ரெண்டையும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. சாரீ வந்ததுக்கப்புறம் கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் போடுங்க. அதே மாதிரி இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் வந்துட்டுருக்கோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டிங்கன்னா என்னோட டெய்லி வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். நான் என்ன வீடியோ போடுறேன்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு ரீசெல்லராக இருக்கீங்க இல்லை கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா டெய்லி அப்டேஷன் என்னென்ன இருக்குது உங்களுக்கு தெரியும். ஏன்னா டெய்லி வீடியோவில் எல்லா சாரியும் போட மாட்டோம், சிலது மட்டும் தான் போடுவோம். எல்லா அப்டேட்டும் தெரியணும் அப்படின்னா நீங்கள் கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இதில் எவ்வளோ கலர் இருக்குது, எவ்வளோ டிசைன் இருக்குது உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரீ கிடைக்காம போயிடும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதனால நம்ம வீட்டில் அம்மாக்கள் பாட்டிகள் இருந்தாங்க அவங்களுக்கு இது வாங்கி கொடுத்தோன்னா அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களே துவைச்சி அலசி காய வச்சு அதை கட்டிக்கிறதுக்கு ரொம்ப விருப்பப்படுவாங்க. ஏன்னா வயசானவங்களுக்கு வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய சாரீலாம் கொடுத்தா அவங்களால மெயின்டைன் பண்ண முடியாது. அதே மாதிரி கம்ஃபர்டபுளாகவும் ஃபீல் ஆகாது. இது வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் வெளியில் கட்டிட்டு போனால் கூட இந்த சாரியை அவங்க கட்டிட்டு போக முடியும். அதனால நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு இந்த சாரியை நீங்கள் தாராளமாக வாங்கி தரலாம். அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இதில் உள்ள டிசைன், கலர் காம்பினேஷன் எல்லாமே வந்து ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கும். பார்டர் கூட ட்ரெடிஷ்னலான பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.